பத்தே நிமிஷத்தில் காரா பூந்தி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு பவுலில் கால் கிலோ கடலை மாவு, ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திக்கோங்க. கூட கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா கையிலே கலந்து விட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா கட்டி வராமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவில் காட்டின மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இட்லி மாவு பதத்தில் கரைச்சி எடுத்துக்கோங்க. இது நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு வடச்சட்டியில் நல்லா எண்ணெய் சூடாக்கி இந்த மாதிரி ஓட்டக்கரண்டியில் நம்ம கரைச்சி வச்சுருந்த ரெண்டு கரண்டி மாவை ஊற்றி நல்லா இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி தோசை ஊற்றுற மாதிரி நல்லா நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா நல்லா பால்ஸ் பால்ஸாக வரும். நீங்கள் கரண்டி சாய்ச்சி பிடிச்சிங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக வராது பூந்தி. ஓரெல்லாம் எடுத்து விட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஸோ ஒன்ஸ் பூந்தி போட்டதுக்கப்புறமா இது நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. கலர் லைட்டாக மாறணும், ஒரு ப்ரௌனிஷ் கலரில். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி கலர் வந்ததும் இதையே எடுத்துருங்க. இதே மாதிரி மிச்சம் இருக்க மாவில் சுட்டு எடுத்துக்கோங்க. பூந்தி பொரித்து எடுத்ததுக்கப்புறமா அதே எண்ணெயில் பொட்டுக்கடலை, முந்திரி, கருவேப்பிலை இது மூணுத்தையும் பொரித்து எடுத்து பொரித்து வச்ச பூந்தியில் போட்டுருங்க. இதெல்லாம் சேர்த்தி ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், கொஞ்சம் நைஸ் உப்பு சேர்த்தி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா குலுக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ஈவனாக போட்டு எல்லாமே மிக்ஸ் ஆகும். இந்த மாதிரி கலக்க வரலைன்னா கரண்டியோ இல்லை கையோ வச்சு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான கார பூந்தி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதுக்கு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி Rajima Recipes subscribe பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.